குவைத்தில் நேற்று நடந்த கால்பந்து போட்டியில் குவைத் அணி வெற்றி. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் ஜலீப் சூக் பகுதியில் ஒரு கடையில் தீ விபத்து. அடுத்து குடியுரிமை ரத்து செய்யப்பட்ட பெண்களின் வங்கி கணக்குகள் மீதான தடை நீக்கம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் நடைபெற்று வரும் பரபரப்பான வளைகுடா கோப்பை கால்பந்து போட்டியின் 26வது மோதலில் குவைத் அணி 2-1 என்ற கோல் கணக்கில் ஐக்கிய அரபு அமீரகத்தை வீழ்த்தியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு குழுக்கள் இன்று வியாழக்கிழமை காலை ஜலீப் அல் சுக் பகுதியில் ஒரு கடையில் ஏற்பட்ட தீயை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபகத் அல் யூசுப் சபா குடியுரிமை ரத்து செய்யப்பட்ட பெண்களின் வங்கி கணக்குகள் மீதான தடை டிசம்பர் 29ஆம் தேதிக்குள் நீக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்திலும் ஜனவரி முதல் 15% வரி நடைமுறையில் வருகிறது. குவைத்தில் செயல்படும் பெரிய நிறுவனங்களுக்கு லாபத்தின் மீது 15% வரி விதிப்பு வருகின்ற ஜனவரி 1 முதல் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.